நவரசம் சமையலில் பார்த்துருக்கோம், ஆக்டிங்கில் பார்த்துருக்கோம், குழந்தைங்கிட்ட பார்த்துருக்கோமா? இப்போ பார்ப்போம். இது என்ன பண்ணுது? மம் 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 மம்னு ஏதோ மம் கொடுங்க அப்படின்னு கேட்குது இந்த குழந்தை. இல்லை, இவன் என்ன பண்ணுறான்? கண்ணாலே கீழே பார்க்குறான், மேலே பார்க்குறான், சைடில் பார்க்குறான், கண்ணிலே நாட்டி ஆடுறான்ப்பா நம்ம நடராஜர் மாதிரி. ரொம்ப காரியக்கார பிள்ளையா இருக்கான்ப்பா. கண்ணு என்ன இந்த சுற்று சுற்றுது? இது என்ன டாக்டரை கண்ணடிக்குது? டாக்டர் ஸ்டெதாஸ்கோப் வச்சா குழந்தைங்க அழுகும்ல, இது குறு குருன்னு பார்க்குது. இது என்ன சொல்லுது? ஓம் சொல்லுதுப்பா. கண்ணை கண்ணை சிமிட்டி இந்த வயசுலே ஓம் சொல்லுது. இது பொக்கவாயை காமிச்சு சிரிக்கிறாங்க இவங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க? ஏதோ பேசுகிறாங்க. வாணி ரொம்ப ஊற்றுது, சீக்கிரமாக பேசிடுவாங்கல்ல. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது. இது மூணு நாவ முழுங்கிவிட்டு முழிச்சது பாரு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பார்க்குது கண்ணை. இது மறுபடியும் தூக்கத்துலேயோ மம்மு கேட்குது. மம்மு கேட்குதா? அம்மா சொல்லுதா? அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க பெரியவங்க, முன்னோர்கள், ஆத்தா பச்சி தாத்தா பாட்டி எல்லாம் சொல்லுவாங்கன்னா, அழுதா சாமி பயமுறுத்துது குழந்தையம்பாங்க, குழந்தை சிரிச்சா சாமி பேசுதும்பாங்க. ஆனால் இதெல்லாம் ஃபாரின் குழந்தைங்கள்ல கண்ணடிக்குதுங்க. அதாவது என்ன சொல்லுதுங்க? ஹலோ சொல்லுதுங்க, ஓம் சொல்லுதுங்க, பேசுதுங்கப்பா நம்ம கூட. இதை பார்க்குறவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்ன அவங்க வாரிசெல்லாம் நிறைய உருவாகாமல் நல்லா இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்க ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஓகேவா?